அப்துல் கலாம் இருக்கும்போது ஒரு சிறுபான்மையினர் கொண்டாடுறோம்னு சொன்னார்ல, இவர் யாரை ஆதரிச்சாரு?
ம்.
அப்போ இப்போ நம்ம இவர் இருந்தார்ல, நம்ம இப்போ முர்முக்கு முன்னாடி இருந்தார்ல, அவரு அவரு பிரதம, அவர் ஜனாதிபதினு அனௌன்ஸ் பண்ணும்போது இவரை பிரணாப் முகர்ஜியை கொண்டு வந்து விட்டாங்க.
ம்.
அது வரைக்கும் ஆரியம் திராவிடம், ஆரியத்தை எந்த வகையிலும் ஆரியத்தை வந்து நம்ம உள்ள வர வரக்கூடாதான். ஆனால் நிறுத்துனது யாரு? ஒரு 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 சமுதாய ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் நிறுத்தணும். அவர் எழுத்து நிற்கிறவர் பார்த்தா பிரணாப் முகர்ஜி, அவர் ஒரு பிராமின், அவர் சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
இப்போ எங்கே ஆரியம் போச்சு? எங்கே போய் யாருக்கும் தெரியாது. இதுக்கு முன்னாடி அப்துல் கலாம் நின்னாரு, அவர் சப்போர்ட் பண்ண மாட்டோம்னாங்க. பிரதிபா பாட்டீல் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
அப்போ எப்படி எதுக்கு சொல்றேன்னா, எந்த மாதிரி இவங்க இவங்க ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே பொய், ஆரியம் திராவிடம்லாம் பொய். அல்டிமேட்டாக இவங்களுக்கு என்ன வேணும்னா பதவி, இந்த அந்த அதிகாரம். அது யார் தடையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன வேணாலும் எதிர்த்து தான் போடுவாங்க. நாங்கள் சிறுபான்மையினை கொண்டு வந்தால் எதிர்ப்பு, ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை கொண்டு வந்தால் பிரசிடெண்ட்டாக கொண்டு வந்தால் எதிர்ப்பு, அப்புறம் ஒரு ம மலை வாழ் ஒரு கொண்டு வந்தால் அவருக்கு எதிர்ப்பு. எல்லாம் இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வராருங்க, அவருக்கு என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
ஆமா.
நல்ல மனுஷங்கன்னு கேட்டால் அவரை வந்து அதுக்குள்ளே ஒரு சங்கி இருக்காரு.
ம்.
நான் சுரேந்தர் ரெட்டி இன்னைக்கு வந்து நாங்கள் நடத்த போகிறோம், தேர்தல் நடத்த போகிறோம்னு சொல்லி நடத்துகிறாங்க. ரெண்டு கட்சி அப்ஸ்டைன் பண்ணிட்டாங்க, நாங்கள் எந்த வாக்கள் போக மாட்டோம்னு. எதுக்கு நீங்களும் பண்ணிருக்கலாம்ல.
ம்.
அப்போ இந்த ஆரியம் திராவிடம்லாம் முழுக்க முழுக்க பொழப்புக்காக பண்ணுறது தான். அவங்க உண்மையான உணர்வெல்லாம் அதை பற்றி இல்லவே இல்லை. அவங்க உணர்வு முழுக்க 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 எங்கே இருக்குதுன்னா சம்பாதிக்கணும், பதவியிலேருந்து உட்காரணும். அதுக்காக நாங்கள் யாரோன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், தமிழராக இருந்தாலும் சரி அவர் விட்டுருவோம் அப்படின்றது ரெட்டை வேடம்ன்றது நல்லா தெரியுது.
ம்.